இந்தியாவிலே கேரள மாநிலம் மலப்புரம் பிரதேசத்திலே நிபா வைரஸினுடைய தொற்று பரவல் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பிரதேசத்திலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முன்னர் நிபா வைரஸினுடைய பரவல் தீவிரமடைந்திருந்த நிலைமையிலே ஆறு வருடங்கள் கடந்து தற்போது நிபா வைரஸினுடைய தாக்கம் வந்து அந்த மாநிலத்திலே அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே அறுபதுக்கும் மேற்பட்ட தொற்றாளர்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக கேரளாவுக்கு வெளியில், அதாவது பிற மாநிலங்கள் தங்களுடைய மாநிலங்களுக்குள்ளே இந்த வைரஸ் பரவல் தீவிரமடையாமல் அல்லது பரவாமல் இரு இருப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் ஆபத்தான ஒரு வைரஸான நிபா வைரஸினுடைய பரவல் கேரள மாநிலத்திலே மீண்டும் தலை தூக்கி இருக்கின்ற நிலைமையிலே அது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். கேரள மாநிலம் மலப்புரம் பிரதேசத்திலே பதினான்கு வயதான ஒரு சிறுவன் காய்ச்சலாலே பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையிலே அவனுடைய எச்சிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளிலே வந்து அவனுக்கு நிபா வைரஸ் தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வந்த நிலைமையிலே அந்த சிறுவன் உயிரிழந்திருக்கின்றான். இந்த நிலைமையிலே அந்த சிறுவனோடு தொடர்பில் இருந்த கிட்டத்தட்ட இருநூற்றி பதினான்கு பேர் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்கள் மீது நடத்தப்பட்ட பரிசோதனைகளிலே அறுபது தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரள மாநிலத்திலே கோழிக்கோடு மற்றும் மலப்புரம் பிரதேசங்களிலே நிபா வைரஸினுடைய தொற்று மிக தீவிரமடைந்த நிலைமையிலே வந்து அங்கே அதி அதிகளவான உயிரிழப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலைமையிலே மீண்டும் ஆறு வருடங்கள் கழித்து நிபா வைரஸினுடைய பரவல் அந்த பிரதேசங்களிலே உச்சமடைந்திருக்கின்ற நிலைமையிலே கேரள மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை வந்து தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் புழங்குகின்ற இடங்களிலே சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அந்த மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை வந்து அறிவித்திருக்கின்றது. இதே போலே கேரள மாநிலத்திற்கு வெளியே குறிப்பாக அண்டை மாநிலங்களிலே இந்த தொற்று பரவாமல் இருப்பதற்கு அந்த மாநிலங்களுடைய சுகாதாரத்துறை முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தரப்படுத்தலிலே முதல் நிலையிலே இருக்கின்ற இந்த நிபா வைரஸ் தொற்று வந்து பல வௌவால்கள் மற்றும் பன்றிகள் போன்றவற்று போன்றவற்றிலிருந்து மனிதர்களுக்கு பரவுகின்றது. இதனை தடுப்பதற்கு அல்லது தொற்று ஏற்பட்டால் அதனை குணப்படுத்துவதற்கான மருந்துகள் எதுவுமே இல்லாத இன்றைய வரைக்கும் இல்லாத சூழலிலே வந்து இந்த வைரஸ் வந்து மிக ஆபத்தான ஒரு வைரஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே இந்திய அளவிலே குறிப்பாக கேரள மாநிலத்திலிருந்து வேறு மாநிலங்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்ற நிலைமையிலே மிக ஆபத்தான நிலைமையாக இந்த நிலைமை பார்க்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.